வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது கடகராசியின் அடுத்த வாராந்திர கிரக ராசி பலன். இந்த செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் செப்டம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உள்ள கடகராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி விரிவாக இப்பதிவில் பார்ப்போம். அன்பர்களே, இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. பொதுவாக கடகராசி மக்களை பொறுத்து அவர்கள் ராசிக்கு எட்டாவது வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருப்பதால் முந்தைய வாரம் இவர்கள் தங்கள் மன உளைச்சலை அதிகரிக்க வழிவகுத்தது. அதே நேரத்தில் இந்த வாரம் அவர் அந்த மன அழுத்தத்தை அகற்ற முடிவு செய்வார். இதற்காக உங்கள் நெருங்கிய நண்பர்கள் மற்றும் குடும்பத்துடன் சில நல்ல சூழ்நிலைகளையும் சுப நிகழ்வுகளையும் தருணங்களையும் நிதானமாக நீங்கள் கலந்து கொண்டு செலவழிப்பதன் மூலம் நீங்கள் நல்லதொரு புத்துணர்ச்சி பெற்று நலமாக வாழ்வீர்கள். இருப்பினும் இந்த நேரத்தில் நீங்கள் ஒரு நல்ல மற்றும் சத்தான உணவுகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தங்களுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. காரணம், இந்த வாரம் வணிகர்கள், தொழில் செய்பவர்கள் பணத்தை முதலீடு செய்யும் போது மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். உங்களின் சிறிய கவனக்குறைவு தங்களுக்கு பெரிய நிதி சிக்கல்களை கொண்டு வந்து சேர்க்கும். அதனால் பணப்பற்றாக்குறையால் துன்பப்படுவீர்கள். எனவே கடகராசி மக்கள் தங்கள் நிதி பரிவர்த்தனை செய்யும் பொழுது கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மற்றும் அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய வரிகளுக்கு இடையில் அனைத்து ஆவணங்களையும் படித்து அதை நிரப்பி அதில் முழுமை பெற்று செயல்பட வேண்டும். இல்லையென்றால் அதன் மூலம் உங்களுக்கு துன்பம் வரும் சூழல் இருக்கிறது. இந்த வாரம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும் இந்த நிதி நெருக்கடி குடும்பத்தில் உங்களை சில நேரங்களில் சங்கடப்படுத்தலாம். காரணம், வீட்டில் உள்ள ஒருவர் உங்களிடம் சில பொருள் மற்றும் அல்லது பணத்தை கோரலாம். அதை உங்களால் நிறைவேற்ற முடியாத சூழலும் இருக்கிறது. உங்கள் ராசியில் பல நன்மைகள் தரும் கிரகங்கள் இருப்பது உங்கள் எதிரிகளுக்கு அவ்வளவு நல்லதாக இருக்காது. காரணம், இந்த நேரத்தில் அவர்கள் உங்களை விட சுறுசுறுப்பாக இருப்பார்கள். நீங்கள் அவர்களை விட ஒரு படி மேலே இருந்து அவ்வப்போது அவர்களை தோற்கடிக்கக்கூடிய சூழலை பெற்று வெற்றிகரமாக நீங்கள் வாழ்வீர்கள், பலம் பெறுவீர்கள். இந்த வாரம் மாணவர்களின் கல்வித்துறையில் உங்களின் கடின உழைப்பால் சிறந்த முடிவுகளை பெறுவதற்குண்டான சூழல்கள் இருக்கின்றன. மேலும் கடகராசி மாணவர்கள் தங்கள் உயர்கல்வி தொடர நினைப்பவர்களுக்கு இந்த நேரம் மிகவும் சிறப்பாக இருக்கும். இந்த திசையில் நீங்கள் சாதகமான பலன்களை பெறுவதற்குண்டான அமைப்பு இந்த வாரம் கிரகங்களுக்கு உங்களுக்கு தருகின்றன.
மாணவர்கள் தங்கள் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் தங்களின் படிப்பில் உள்ள காரியங்களை சாதிக்க சற்று கடினமாக உழைக்க வேண்டியிருக்கிறது என்பதை மறுப்பதற்கில்லை. ஆகவே எதிலும் கடகராசி மக்களும் மாணவர்களும் தாங்கள் செயல்படும் திட்டங்களில் சற்று கவனமாக இருந்து செயல்பட்டு வாழ்வில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். கடகராசி மக்களுக்கு பரிகாரம் என்பது திங்கட்கிழமை சிவன் கோவில் சென்று சிவபார்வதி சன்னதியை ஒன்பது முறை வலம் வந்து வெளியே வரும் சமயத்தில் உள்ள வயதான மூத்த அம்மைக்கு அன்னதானம் செய்யுங்கள். யாவும் நலமாகும். அவரின் ஆசி பெறுங்கள். ஆகவே இதை உங்களுடைய நித்திய கடமையாக கொண்டு செயல்பட்டால் நீங்கள் வாழ்வில் வெற்றி பெறலாம் என்று கூறிக்கொள்கிறேன். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திரகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்க வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை வணங்குவோம். வணக்கம். நன்றி.